வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி இந்த ரேஷன் அரிசியில் வீட்டிலே வச்சு எப்படி இடியாப்பம் மாவு அரைக்கலான்னு சொல்கிறேன். உங்களுக்கு வேண்டிய ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்க. முதல்ல அது சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு வேண்டிய ரேஷன் அரிசியில் ரெண்டா ரெண்டு மூணு வாட்டி தண்ணியை ஊற்றி நம்ம அதை முதல்ல கழுவி எடுத்துக்கலாம்.
இதே போல் ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசுனதுக்கப்புறமா அந்த அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதை ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வைங்க.
அப்படி ஊற வச்சதுக்கப்புறமா இந்த அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த அரிசியை, ஈர அரிசியை அப்படியே மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட வேண்டியது தான். இப்படி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த அரிசி மாவு ஈரமாக தான் இருக்குது. இந்த அரிசி மாவு ஈரமாக இருக்கும்பொழுதே காயறதுக்கு முன்னாடியே இதை டக்குன்னு இட்லி பானையில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். அது எத்தனை வாட்டி வருதோ அந்த அரிசி மாவு அது ஃபுல்லத்தையும் அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி வேக வச்சு எடுக்கும்போது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வச்சுருந்தா போதும், அதுக்குள்ளே அது வெந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சு எடுங்க. வேக வச்சு எடுத்தாக்கா அந்த மாவு இப்படி தான் இருக்கும். இப்படி நம்ம இந்த மாவை வேக வச்சு எடுத்துக்கிறோம். இந்த மாவு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறமா என்ன பண்ணணுன்னா, இந்த மாவை எடுத்துகிட்டு போய் நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல நல்லா பரத்தி காய வைங்க. அதாவது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காய்ஞ்சா கூட நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாவு உதிரி உதிரியாக காயுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
அப்படி நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்த மாவு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதே ப்ரொசீஜரை நீங்கள் ஈர மாவை கூட ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வைக்கலாம். நான் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி ஜலிக்கிறேன். இப்படி ஜலிக்கும்போது உங்களுக்கு நல்லா நைஸான இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஜல்லடை மிச்சம் இருக்கிற மாவை அந்த கெட்டி கெட்டியாக இருக்குல்லையே அதெல்லாம் இன்னொரு வாட்டி போட்டு அதையும் கடைசி வரைக்கும் இதே மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம அரைச்சி வைக்கிற மாவு வெளியே வச்சாலே நாலஞ்சு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அது கெடாமல் ஏழுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.